ரசிக்கிறவங்க பாருங்கள், பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி மட்டன் பெரட்டல்ன்ற மாதிரி செய்கிறோங்க. அதுக்கு தேவையான வெங்காயம், சாம்பார் வெங்காயம் தான் உரிச்சு வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப கிரேவி வேண்டான்றதுக்காக ஒரு தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ மட்டன் வாங்கிந்து நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். இந்த மட்டனில் தான் நம்ம மட்டன் பிரட்டல் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெவியாக இல்லை, சும்மா ரசத்துக்காக ஒரு பெரட்டல்ன்ற மாதிரி தான். கிரேவினா பிசைஞ்சிக்கலாம். இது ரசத்துக்கு கடிச்சதுக்காக ஒரு பெரட்டல் மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதனால் மட்டன் கழுவி ரெடி பண்ணி எல்லாம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தக்காளியை இன்றைக்கி அரிஞ்சிக்கலாம், சரிங்களா? ஒரு தக்காளி போதுமான அளவு. சாதம் குக்கரில் வெந்துட்டுருக்கு. சாதம் ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம், அதனால் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். அரிஞ்சு வச்ச சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம், டேஸ்ட் கூடும். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். உப்பு, கல் உப்பு தேவையான அளவு. இடித்து வச்ச இஞ்சி பூண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டை வந்து நம்ம தூள் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் பட்டையை அப்படியே தூள் பண்ண மாதிரியே போட்டுக்கலாம். வீட்டில் வந்து இது மாதிரி செஞ்சு ஒவ்வொரு டிஷ்ஷும் நம்ம தேவைக்கு ஏற்ப புது புது டிஷ்ஷாக செஞ்சு பார்த்து சாப்பிட்லாம். வெளியே வாங்குறத விட நம்ம வீட்டிலே செய்கிறது வந்து ரொம்ப அற்புதமாகவும் டேஸ்ட்டாகவும் அருமையாகவும் இருக்கும். அதனால் வீட்லேயே எல்லா வகையான டிஷ்ஷும், சரிங்களா, அது வந்து யூடியூப் பார்த்துட்டோ மற்றவங்கள கேட்டோ புது புது டிஷ்ஷை செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும், பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் வெளி ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்கள், வீட்டு ஃபுட்டை சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சரி, அரிஞ்சு வச்ச தக்காளி ஒன்றை போட்டுக்கலாம். பக்கத்தில் விசில் கத்திட்டே இருக்குது. சரிங்க, மஞ்சள் தூள் கொஞ்சம் தூவிக்கலாம். அதுக்கப்புறம் மல்லி மசாலா வீட்லேயே அரைச்சது. வீட்டில் அரைச்ச காஞ்ச மிளகாய் பொடி.
நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா வறுபடட்டும் சூப்பராக. இன்னைக்கு வந்து மட்டன் பிரட்டல் இன்னைக்கு செம்மையாக ருசிச்சு சாப்பிடுவோம். ரச சாதத்துக்கு சும்மா அருமையாக இருக்கும். யார் யார் ரச சாதத்துக்கு இந்த மட்டன் சுக்கா, மட்டன் பிரட்டல் இது மாதிரி ஐட்டத்தை செஞ்சு சாப்பிட்ருக்கின்ற கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க ஷேர் பண்ணுங்கள். சரி, மட்டன் நம்ம கழுவி வச்சோம் இல்லையா, அந்த மட்டனை 1/2 கிலோ அந்த மட்டனை வந்து இதில் போட்டுக்கலாம். மசாலாவோட நல்லா மட்டனை வறுப்படும் போது அந்த மசாலா சாஸு நல்லா உள்ளே இறங்கி அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாகவும் இருக்கும். நல்லா இளம் ஆட்டு மட்டன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. கல்லுப்பு தேவைக்கு ஏற்ப ஆல்ரெடி ஃபஸ்ட்டு போட்டிருப்போம், அது கொஞ்சமாக போட்டிருக்கோம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. இப்போ வந்து எல்லாமே மசாலா போட்டு அதுக்கப்புறம் மட்டனும் சேர்த்து பண்ணுற தொட்டு கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மசாலா உள்ளே இறங்கி அதுக்கப்புறம் நல்லா சிம்பிளில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நல்லா கலரி விட்டு நேக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக எப்படி வர்றதுன்றதை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக காமிக்க போகிறேன். எல்லாருமே இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டு விருந்து சாப்பிட போகிறோம். எல்லாமே வாங்க. கொத்தமல்லி கருவேப்பிலை நம்ம போட போகிறோம், அது தனி. கொத்தமல்லி இதில் போட்டுனா அந்த வாசனை அப்படியே எசன்ஸ் நல்லா இறங்கி அந்த மட்டனுக்கு சரியாக இருக்கும். சிம்பிள்லேயே அப்படியே வச்சு மசாலாவோட நல்லா அந்த மட்டனை நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் மட்டன் பிரட்டெல்லாம் சூப்பராக செய்யறதுக்காக எல்லாத்தையும் நல்லா பக்காவாக ரெடி பண்ணதுக்கப்புறம் மட்டன் வேகணும் இல்லையா, அதுக்காக தண்ணி ஊற்றி குக்கரில் போட்டு மூடி விசில் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. மூடி விசில் விட்டோம்னா அதுக்கப்புறமேலுக்கு சூப்பராக இன்றைக்கி மட்டன் பிரட்டல் எப்படி இது வந்துதுன்னு நான் காமிக்கிறேன். காமிங்க, இங்கே பாருங்கள். ஆல்மோஸ்ட் வந்து மட்டன் பிரட்டல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து கிரேவி மாதிரி வேணும்னா கொஞ்சம் அப்படியே சோத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இல்லை ரசத்துக்கு வேணும், இல்லை பொரியல் மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் நல்லா ட்ரையாக நல்லா கொஞ்சம் சுண்ட விட்டோம் அப்படின்னா எல்லாமே ட்ரை ஆகிடும். சரிங்களா? இது கூட்டத்தில் லைட்டாக மீடியம் செமி கிரேவி.
இங்கே பாருங்க, நல்ல எலும்பு போட்டு சும்மா மட்டன் சும்மா ரெடியாக இருக்குது. எல்லாமே டேஸ்ட்டு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். ஆயிடுச்சு, சாதம் போட்டுக்கலாம். சாதம் ரெடி. இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம் நம்ம எல்லாம் வாங்க சாப்பிட ரெடியாக இருக்குது.
போடாதம்மா எனக்கு.
போடுறோம்மா.
சரி, மட்டும்
மட்டன் பிரட்டல்
சாப்பிடுங்க, நல்லது.
எல்லாம் வெந்திருக்கு சூர்யா நல்லா.
கொஞ்சம் சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அதை ரசத்துக்கு அப்புறம் கடிச்சிக்கலாம். நல்லியோடு வந்திருக்கு.
இந்தாங்க ஆமா.
எல்லாமே சூப்பராக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.
வெறுமனை தான் போடுறேன்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக போடு, கொஞ்சம் பாதி போடு, போதும் போதும்.
தரேன் வா.
கொள்ளு ரசம் இங்கே பாருங்கள், நல்லா எப்படி குழம்பா இருக்குது. கொள்ளு ரசம் நெஞ்சு சளிக்கு செமையாக இருக்கும். சரி, நம்ம இதை பிசைஞ்சு சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம்.